வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உண்மையாலுமே உங்களுக்கெல்லாம் ஒரு வினோதமான வீடியோ பதிவாக தான் இருக்கும். அதாவது அரசாங்கத்தின் சைடிலிருந்து காலகாலமாக ஒரு குரலை எழுப்பிக்கிட்டு வராங்க. அதாவது குடும்பத்தில் அளவோடு குழந்தைகளை பெற்றுக்குங்க, அன்போடு இருங்க, சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லி மக்கள் தொகை கணக்கெடுப்பில் மக்கள் தொகை அதிகமாக உள்ள இந்தியாவில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த இந்த குரலை எழுப்பிக்கிட்டு வராங்க. பொதுவாக தனிப்பட்ட வாழ்க்கை முறையில் விற்கிற விலைவாசியில் இப்போதைக்கு நாட்டில் மக்கள் தொகை கண்ட்ரோல் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் கூட குடும்பத்தில் ஒவ்வொரு குடும்ப தலைவனும் தலைவியும் யோசிக்கிறது நமக்கு ஒரு குழந்தைகள் இல்லைன்னா ரெண்டு குழந்தைகள் போதுன்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னா, விற்கிற விலைவாசியிலேயே அத்தனை குழந்தைகளையும் வளர்த்து ஆளாக்க முடியாது. நமக்கு அளவோடு குழந்தைகள் இருந்தால் தான் அவங்கள சரியான முறையில் வளர்த்து அவங்க வாழ்க்கையை பாதுகாக்க முடியும்னு சொல்லி இப்போ எல்லாருமே ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு குழந்தைகள் இல்லைன்னா இரண்டு குழந்தைகள் மேலே பெற்றுக்க மாட்டாங்க. இப்படி அளவாக குழந்தைகளை பெற்று சந்தோஷமா வாழலாம்னு சொல்லி ஒவ்வொரு குடும்பத்திலையும் குடும்ப தலைவனும் தலைவியும் எடுக்கும் தீர்மானத்தின் மத்தியில் ஒரே ஒரு பெண் மட்டும் 10 குழந்தைகளை பெற்றுக்கிட்டு 10வது குழந்தைய நான் வந்து கலைக்க மாட்டேன், அந்த குழந்தைய நான் பெற்று எடுத்து அந்த குழந்தையும் வளர்ப்பேன்னு சொல்லி கிட்டத்தட்ட 10 குழந்தையை பெற்றெடுத்த சம்பவம் நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. 9 குழந்தைகள் அந்த பெண்ணுக்கு இருக்கும் பொழுது 10வது முறையும் கர்ப்பமாயிட்டு அந்த பெண் நாமக்கல் அரசு மருத்துவமனையில் வந்து அட்மிட் ஆகும் பொழுது அங்கே உள்ள மருத்துவர்கள் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னம்மா, நாங்கள் ஒவ்வொரு முறையும் குழந்தை பெற்கும் பொழுதெல்லாம் 2 குழந்தை வந்துருச்சுன்னா 3வது குழந்தை பெற்றுக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டுருவோம். நீ எங்கம்மா இருந்த, இப்படி 10 குழந்தை பெற்றுட்டு வந்து நிற்கிறியன்னு சொல்லி அந்த மருத்துவர்கள்லாம் மிரண்டு போய் நிற்கிறாங்க. பொதுவாக அரசு மகப்பேறு மருத்துவமனையில் குழந்தைகள் பெற்றுக்க போன தாய்மார்களுக்கு ஒரு குழந்தை இருந்தால் ஓகே, ரெண்டாவது குழந்தை இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக 2 குழந்தைக்கு மேலே பெற்றுக்க கூடாது, அதனால் உங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக சலுகை கிடைக்குன்னு சொல்லி சில சலுகைகளை சொல்லி அவங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விடுவாங்க. அவங்களும் சம்மதம் தெரிவிப்பாங்க. ஆனால் இந்த சங்கீதாங்கிற பெண் மட்டும் 9 குழந்தைகளை பெற்றெடுத்த விவகாரம் யாருக்குமே தெரியல. அவங்க தனிப்பட்ட முறையில் வீட்டிலேயே 9 குழந்தைகளை பெற்றெடுத்திருக்காங்க. அதாவது நாமக்கல் மாவட்டம் மல்ல சமுத்திரம் அப்படிங்கிற பகுதியில் தான் இந்த பரபரப்பான சம்பவம் நடந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்னு சொல்லி விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வேற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து கொண்டிருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாமக்கல் மாவட்டம் மல்லசுத்திரம் பகுதியில் காட்டுக்கோட்டாய் பெரிய கொல்லப்பட்டி பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளியாக வேலை பார்த்துட்டு வராரு கோபிங்கிற 40 வயது நிரம்பிய ஒரு நபர். இவருக்கு 35 வயசுல சங்கீதா என்ற மனைவி இருக்காங்க. கோபிக்கும் சங்கீதாவுக்கும் திருமணம் முடிந்து 15 வருடங்கள் ஆகின்றன. கல்யாணம் ஆனது முதலிருந்து சங்கீதாவுக்கு அடுத்தடுத்து 10 குழந்தைகள் பெற்றெடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு ஒரு குழந்தைன்னு சொல்லி இவங்க கண்டினியூவா குழந்தை பெற்றுட்டு வந்திருக்காங்க. இத்தனை குழந்தைகள்ல ஒரே ஒரு குழந்தை மட்டும் இறந்து போயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஒரு குழந்தைய இன்னொருத்தங்களுக்கு வளர்ப்பதற்காக தத்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. தற்பொழுது 2 பெண் குழந்தைகள் மற்றும் 5 ஆண் குழந்தைகள் என்று 7 குழந்தைகளை சங்கீதா வளர்த்துட்டு வர நிலையில சங்கீதா 10வது முறையும் கர்ப்பமான விஷயம் அந்த பகுதி மக்கள் மட்டுமல்ல சங்கீதாவோட உறவினர்களையும் அதிர்ச்சி ஆக்கியிருக்கு. கல்யாணமானதிலிருந்து அடுத்தடுத்து கேப்பு விடாம 9 குழந்தைகளை பெற்றுக்கொண்ட நீனு மறுபடியும் 10வது முறையும் கர்ப்பமா இருக்கிறது எங்களுக்கெல்லாம் வேதனை அளிக்கிறது. உன் உடம்பு என்ன ஆகும்? தயவு செஞ்சு இந்த குழந்தையை பெற்றுக்க வேண்டாம். நீ கர்ப்பமா இருக்கல, நேரா போயிட்டு அரசு மருத்துவமனையில் சொல்லி அந்த குழந்தைய கலைச்சிட்டு வந்துருன்னு சொல்லி அவங்கெல்லாம் அறிவுரை சொல்லியிருக்காங்க. தன்னுடைய உடல்நிலையில அக்கறை கொண்ட தன்னுடைய சொந்தக்காரங்க சொல்றதை கேட்டு சங்கீதாவும் சரி இந்த குழந்தையை பெற்றுக்க வேணாம்னு சொல்லி அரசு மருத்துவமனையில் போயிட்டு அந்த கர்ப்பத்தை கலைக்கலான்னு சொல்லி அங்க போகும் பொழுது டாக்டர்கள் எல்லாம் மிரண்டு போயிருக்காங்க. ஏமா நீ பாட்டுக்கு 9 குழந்தையை பெற்றிருக்கியே, இந்த 9 குழந்தையை எங்க பெற்றுக்கிட்டேன்னு சொல்லும் பொழுது சங்கீதா ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி சொல்லியிருக்காங்க. வீட்டிலேயே பிரசவம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லும் பொழுது டாக்டர்கள்லாம் மிரண்டு போயிட்டாங்க. என்னம்மா சொல்ற, 9 குழந்தைகளையும் நீ வீட்டிலேயே பெற்றுக்கிட்டியா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆமாம் சார், நான் 9 குழந்தையும் வீட்டில் தான் பெற்றுக்கிட்டேன். நான் கர்ப்ப காலத்தில் கூட செக்கப்புக்கு கூட ஹாஸ்பிட்டலுக்கு போனது கிடையாது. இப்போ எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் 10வதும் குழந்தைய வேணான்னு சொல்லி முடிவு பண்ணதால நான் இங்கே வந்தேன்னு சொல்லும் பொழுது டாக்டர்கள்லாம் தலை சுற்றி போய் நின்னாங்க. இதுக்கு மேலே நீ குழந்தை பெற்றுக்கிட்டா உன் உடம்பு தாங்காதுமா என்று கவலைப்பட்ட மருத்துவர்கள் கரு கலைப்புக்கான மாத்திரையை கொடுத்திருக்காங்க. கரு கலைப்புக்கான மாத்திரையை வாங்கி அந்த சங்கீதாவும் சாப்பிட்ருக்காங்க. 48 மணி நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த மாத்திரையை சாப்பிட வேண்டுமா? ஆனால் மாத்திரையை சாப்பிடாம சங்கீதா மறுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம வயிற்றில் உள்ள கர்ப்பத்தையும் கலைக்க மாட்டேன்னு சொல்லி திடீர்னு சங்கீதா பிடிவாதம் பண்ணியிருக்காங்க. இதனால மருத்துவமனை நிர்வாகம், உறவினர்கள் எல்லாருமே குழம்பி விட்டார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்த நிலையில் இது குறித்து மாவட்ட கலெக்டர்கிட்ட இது சம்பந்தமா செய்தியை கொண்டு போயிருக்காங்க. கலெக்டர்கிட்ட இது போல சொல்லியிருக்காங்க, ஒரு பெண் 9 முறை அதுவும் வீட்டிலேயே பிரசவம் பார்த்து 9 குழந்தைகளும் நலமா இருக்கு. அதுல ஒரு குழந்தை இறந்து போயிடுச்சு. 10வது முறையும் இவங்க வந்து கர்ப்பமா இருக்காங்க. கரு கலைப்புக்கான மாத்திரையை கொடுத்தா அவங்க வாங்கிக்க மாட்டாங்கன்னு சொல்லி மாவட்ட நிர்வாகத்திற்கு கொண்டு போகும் பொழுது அந்த பெண்ணுக்கு கவுன்சிலிங் கொடுக்க உத்தரவிட்டிருக்காங்க. உடனடியாக மல்லசமுத்திரம் வட்டார மருத்துவ அலுவலர்கள் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உடனடியாக சங்கீதாவை மீட்டு கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. சங்கீதாவின் உடல்நிலையை பாதுகாப்பதற்காகவும் அந்த பெண்ணுக்கு ஏதும் விபரீதம் ஆயிடக்கூடாது என்பதற்காகவும் 2 நர்ஸுகளை எப்பவுமே பாதுகாப்பா நீங்க கண்காணிக்கும்படி சொல்லியிருக்காங்க. இது குறித்து சங்கீதாவோட உறவினர்கள் சொல்லும் பொழுது, சங்கீதா ஏற்கனவே 10 குழந்தைகளை பெற்றிருக்காங்க. 10 குழந்தைகளையுமே வீட்டிலேயே பெற்றிருக்காங்க. கர்ப்பத்து காலத்தில் கூட மருத்துவமனை பக்கமே போனதில்லை. 10வது முறையும் கர்ப்பமானதால உன் உடம்பு பாதிக்குன்னு சொல்லி நாங்கெல்லாம் அட்வைஸ் பண்ணதால கர்ப்பத்தை கலைக்க விருப்பம் தெரிவித்து மாத்திரையை வாங்கி சாப்பிட்டுருக்கா. ஆனா மறுபடியும் மாத்திரையை சாப்பிடாம டாக்டர்கிட்ட தகராறு செஞ்சிருக்காங்க. இது குறித்து போலீஸ்ல புகார் தெரிவித்து 2 நர்சுகள் பாதுகாப்போடு சங்கீதாவை மீட்டு இப்போ அரசு மருத்துவமனையில அட்மிட் பண்ணியிருக்கோம். இந்த குழந்தையை கலைக்க மாட்டேன், 10வது குழந்தையை நான் பெற்றெடுத்துக்கோன்னு சொல்லி சங்கீதா சொன்னதை கேட்டு மிரண்டு போனவங்க மறுபடியும் மருத்துவ கவுன்சிலிங் கொடுத்து சங்கீதாவுக்கு புரியும்படி சொல்றாங்க. இன்றைய காலகட்டத்தில் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தையை பெத்துக்கிறது கூட இன்றைய பெண்கள் அவதிப்படும் சூழ்நிலையில 10 குழந்தையை பெத்துக்கிட்டு 10வது ஒரு குழந்தையை பெத்துக்குவேன்னு சொல்லி அடம் பிடிக்கிற சங்கீதாவை பற்றி அந்த பகுதி மக்கள் எல்லாம் ரொம்ப வியப்பா பார்க்கறாங்க. இந்த வினோத சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் அனைவரும் ஓரிரு குழந்தைகளுக்கு மேல பெற்றுக்கொள்ள பயப்படும் சூழ்நிலையில இந்த பெண் மட்டும் 9 குழந்தைகளை பெற்றெடுத்து 10வதும் குழந்தையை பெற்றெடுத்தே தீருவேன் என்று அவங்க பிடிவாதமாக இருக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான சம்பவங்கள், உண்மை சம்பவங்கள், நிகழ்ச்சியான சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து செய்தி வடிவில் வர வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நிகழ்ச்சியான சம்பவங்கள், உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை நீங்கள் தொடர்ந்து செய்தி வடிவில் காண விரும்பினால் நமது Jupiter Seithigal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.